போன வாரம் தமிழகம் மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க மிகப்பெரிய ட்ரெண்டிங்ல போன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிரபல பின்னணி பாடகியான சுசித்ராவோட ட்விட்டர் பக்கத்துல பல நடிகர் நடிகைகளுடைய ஆபாச புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளிவந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. இது குறித்து பல சினிமா செலிபிரிட்டிஸ் அது நான் இல்ல நான் இல்ல அப்படின்னு சொல்லி பயங்கரமா கதறிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். சரி பரவாயில்லங்க, அதை கூட விட்டுடலாம். இது முக்கியமான விஷயமா யாரை அஃபெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிரபல சின்ன திரை தொகுப்பாளினியா இருந்து வந்துட்டு இருக்கும் டிடியை தாங்க. ஆமாங்க, டிடிக்கு தான் இதனால மிகப்பெரிய அவமானம் ஏற்பட்டிருக்கதா பல பேர் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா டிடிக்கு அந்த அளவுக்கு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் ரொம்பவே அதிகங்க. கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, ஆண்கள் ரசிகர்களும் டிடிக்கு ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்ல, அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு சினிமா நட்சத்திரத்திற்கு இணையாக இவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வந்து வந்துட்டு இருப்பாங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, டிடி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பயங்கர ஆக்டிவா வேற வந்து வந்துட்டு இருக்க ஒரு ஆள். அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை அப்படின்றத நம்ம யாராலுமே யோசிச்சு கூட பார்க்க முடியலன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, டிடி கொஞ்ச நாளைக்கு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தை பூட்டு போட்டு வச்சிருக்காருங்க. ட்விட்டர்ல எப்பவுமே ஆக்டிவா இருக்க டிடிக்கா இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் ஒரு பக்கம் அழுதுட்டு இருந்தாலும் அவங்களுடைய ஃபேமிலி பக்கத்துல அப்படியே சுச்சுவேஷன் தலைக்கீழ இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஏற்கனவே டிடி வந்துட்டு எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப க்ளோஸா பழகுறதும் சினிமாவில் நடிக்கிறதும் அவங்களுடைய கணவர் குலத்தாரோட வீட்டு பக்கத்துல ஒருத்தருக்கு கூட பிடிக்கல. இதனாலே டிடிக்கு டைவர்ஸ் ஆகிடும் அப்படின்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. மேலும் இப்படிப்பட்ட ஒரு புகைப்படம் வெளிவந்துட்டு இருக்கிறது டிடிக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திருக்குங்க. அது மட்டும் இல்ல, டிடியோட கணவர் வீட்லயும் சரி, டிடியோட அம்மா வீட்லயும் சரிங்க, தற்போது அந்த பையன் யாரு அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, அந்த புகைப்படத்துல இருக்க விஷயம் அந்த அளவுக்கு சீரியஸ்னா பாத்துக்கோங்க. டிடி அந்த பையனை பயங்கர இறுக்கமா கட்டி வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த பையன் கையில ஒரு சிகரெட் வேற வச்சுட்டு இருக்கானா பாத்துக்கோங்களேன். இப்படிப்பட்ட புகைப்படம் வெளியே வந்தா யார் வீட்டுல தாங்க அமைதியா இருப்பாங்க? இதனால டிடி மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருப்பதாகவும் டிடிக்கு கண்டிப்பா ரொம்ப சீக்கிரத்துல விவாகரத்தே ஆயிடும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னு சின்ன திரை வட்டாரத்துல ரொம்பவே பரவலா பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.